الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. فأتيا فرعون فقولا إنا رسول رب العالمين فأرسل معنا بني إسرائيل ولا تعذبهم إلى آخر الآية. آمنا بالله، صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்கு மகத்தானது. அவர்கள் அந்த நேரத்தில் எத்தனை எண்ணிக்கையில் வாழ்ந்தார்களோ அந்த சதவிகிதத்தை விட கூடுதலாக அதில் கலந்து கொண்டதாக பிரபல பத்திரிகையாளர்கள் பலர் தங்களது பத்திரிகைகளில் பிரசுரித்ததை நாம் கண்டிருக்கிறோம் அல்லது கேட்டிருக்கிறோம். இஸ்லாமிய பெரியோர்களே, நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்த போது அதே சமயத்தில் ஏறத்தாழ 90 நாடுகள், இந்தியாவோடு சேர்த்து 90 நாடுகள் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடக்கிறது. முதன் முதலாக இந்தியாவில் தான் விடுதலை போராட்டத்தினுடைய அந்த மணி ஒலித்தது முதன் முதலில். அதற்கு பின்புதான் மற்ற எல்லா நாடுகளிலும் அந்த யோசனையே தோன்றியது அல்லது அந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அப்படி பார்த்தா சுதந்திர நாடு என்கிற அந்த சிந்தனையை முதலில் விதைத்தது நம்முடைய இந்திய திருநாடுதான். அதை பார்த்துதான் மற்ற பாகிஸ்தான் ஆகட்டும், பங்களாதேஷ் ஆகட்டும், மற்ற நாடுகள் எல்லா நாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கிலேய மக்களின் ஏகாதிபத்தியத்திலிருந்து விடுதலை பெற்றது. இது ஒரு விஷயம். நாம தான் அதற்குண்டான முன்னோடி. இந்தியா தான் மற்ற நாட்டினுடைய சுதந்திர சிந்தனைகளுக்கு முன்னோடி, மற்ற நாட்டினுடைய சுதந்திர சிந்தனைகளுக்கு முன்னோடி. அடுத்த ஒரு விஷயம், நம்முடைய நாட்டில் மட்டும்தான் சுதந்திரத்திற்கான போராட்டங்கள் பல வகையாக நடந்தது. வகை வகையாக போராட்டங்கள் நடந்தது. வெறும் ஆயுதம் ஏந்திய போராட்டம் மாத்திரம் நடக்கல. ஏறத்தாழ 10 வகையான போராட்டங்கள். அதில் ஒன்று ஆயுதங்களை ஏந்தி நடந்த போராட்டம். அது அல்லாமல் ஆங்கிலேயர்களின் சட்டங்களை எதிர்ப்பது, கயிறாட்டினத்தை சுற்றி அதன் மூலமாக விடுதலைக்கான ஒரு சிந்தனையை உண்டாக்கியது, கதர் ஆடையை அணிந்தது. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? கதர் ஆடைங்கிறது எப்படி தெரியுமா அந்த பெயர் வந்துச்சு? இன்னைக்கு நாம அதை கதர் ஆடைன்னு சொல்றோம். அந்த பெயர் அரபியில் இருந்து வந்தது. முஸ்லிம்கள் அந்த நேரத்தில் அதற்கு கதிரான ஆடை என்று சொன்னார்கள். கதிர்னா கண்ணியமான ஆடை. இன்னைக்கும் பார்க்கலாம், நம்ம என்னதான் கலர் கலரா ட்ரெஸ் அணிஞ்சாலும் அந்த கதர் ஆடை அணிகிற போது ஒரு மரியாதை அதுல வரும்.
அந்த வேஷ்டியை உடுத்திருப்பவர், அந்த சட்டையை அணிந்திருப்பவர் வெளிப்படையில் பார்க்க எளிமையாக இருந்தாலும் அவர் மதிக்கப்படுவார். ஏன்னா அந்த கதிர் அண்டு ஆடை, லைலத்துல் கதிர்னு படிக்க போல கண்ணியமான இரவும் சரி, அந்த கதிரிலிருந்து வந்ததுதான் கதர் ஆடை என்பது. கதிர் பிளஸ் ஆடை, அது கதர் ஆடை. அப்போ கதர் ஆடையினுடைய போராட்டமாகட்டும், அதே போல ஆங்கிலேயர்களால் இந்தியர்களுக்கு வழங்கப்பட்ட பல்வேறு பட்டங்கள், இந்த சர் ஹிர்ன்னு கொடுக்கிறார்கள், இந்த பட்டங்களை எல்லாம் துரத்தல், இது எங்களுக்கு வேண்டாம் என்று அதை திருப்பி கொடுத்ததின் வழியாக நடந்த போராட்டம், ஒத்துழையாமை இயக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக போராட்டம், அதே போல பள்ளிக்கூடங்கள், ஆங்கிலேய பள்ளிக்கூடங்கள் தங்களுடைய குழந்தைகளை சேர்க்காமல் வெளிப்படுத்திய அந்த ஒரு எதிர்ப்பு, உப்பு சத்தியாகிரகம், அதே போல கப்பம் கட்ட மறுக்குதல் என்கிற அந்த ஒரு விதம், கப்பலோட்டியும் சுதந்திர சிந்தனையை வெளிப்படுத்தும். இப்படியாக ஏறத்தாழ 10 வகையான போராட்டங்களை நடத்திதான் நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்துள்ளது. இது முதல் விஷயம். இது ஒரு முன்னுரை மட்டுமே. அடுத்ததாக இஸ்லாமியர்கள் இதில் தங்களுடைய பங்களிப்பை எப்படி செலுத்தினார்கள்? நாமெல்லாம் புத்தகங்கள்ல பார்க்கிறோம். இன்னைக்கு தமிழ் புத்தகங்கள்ல இருக்குது. 1944 நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் டெல்லி சலோ டெல்லி சலோ என்று சொன்னதுதான் ஆயுதமேந்தி போராட்டத்தினுடைய முதல் துவக்கம், சுதந்திரத்தினுடைய துவக்கம் என்று புத்தகத்தில் எழுத பார்த்திருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே கொஞ்சம் ஆழமாக நீங்கள் பின்னோக்கி சென்று பார்த்தால் தெரியும், 1757, கிட்டத்தட்ட இதிலிருந்து 200 ஆண்டுகளுக்கு முன்னால் முதன் முதலில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் கால் பதிக்க பார்த்தார்கள் பாருங்கள். அந்த சமயத்தில் அவர்கள் யதார்த்தமாக வாணிப சிந்தனையில் வருகிறார்கள். வந்த இடத்துல இந்தியாவினுடைய வளங்கள், பசுமைகள், அற்புதமான விளைச்சல்கள். இந்தியா தான் அந்த காலத்திலிருந்தே விவசாய நாடு. அந்த விவசாயம் எப்படி வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? அதையும் தெரிஞ்சுக்கங்களேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காருல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலில் இறக்கப்பட்டது, சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டது இந்தியாவில் தான். ஐ மீன் இலங்கையில், இன்று இலங்கை, அன்றைய அது இந்தியா. அவர்களுடைய பிரதான பேஷா தொழிலே விவசாயம் தான். அவர்களால் ஏற்படுத்தப்பட்டது மிகப்பெரிய லெவலில் விவசாய நிலம். இன்னைக்கு நம்ம இந்தியாவினுடைய பெருமையே நமது இந்தியா விவசாய நிலங்களை அதிகமாக கொண்டது. 3ல் 4இல் 2 3 பகுதிகள் விவசாய நிலங்களாக இருக்கிறது அப்படின்னு சொல்றத, அந்த விவசாயத்தை முதன் முதலில் உண்டாக்கியது சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அதையெல்லாம் நாம வந்து ஆதாம் என்பதாக மற்ற மாற்று மத சகோதரர்கள் அதை நினைவுபடுத்துவார்கள். நம்முடைய குர்ஆனும் நம்முடைய ஹதீஸும் நமக்கு அழகாக சொல்லித் தரும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்டது இந்தியாவில். அவர்கள் செய்த முதல் தொழில் என்பது விவசாயம். கைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அந்த விவசாயத்தினுடைய பசுமைகளை பார்த்து இங்க எப்படியாவது நம்முடைய ஆட்சியை ஊன்றிடணும், பதிச்சிடணும் என்பதாக யோசித்தான்.
முதல்ல வந்து வாணிப அளவில் வந்தபோது இந்திய மக்கள் அவர்களை ஆதரித்தார்கள். இன்னைக்கும் அப்படித்தானே, வெளிநாடு வாழ் மக்கள் இந்தியாவில் தொழில்துறைகளை தொடங்கினால் அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். ஒவ்வொரு மாநிலமும் அடுத்த மாநிலத்து மக்கள் வந்து இங்கே கடைகள் வேலைகள் பார்த்தால் அதை ஆதரிக்கிறோம். இது ஒரு வகையான ஒற்றுமை, இது ஒரு வகையான ஒத்துழைப்பு. இப்ப அதை மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்தபோது நாம் இடம் கொடுத்தோம். ஆனால் அவர்கள் அந்த பசுமைகளையும் வளங்களையும் கண்டதும் இதை எப்படியாவது நாம் ஆதிக்கம் செலுத்தணும் என்று அதற்கான சிந்தனைகளை உண்டாக்கி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அடுத்தபடியாக அடுத்த பயணம் வரும்போது கொள்ளையடிக்கும் ஒரு சிந்தனைன்னு வந்தாங்க. அவங்க முதன் முதலில் வந்தது வங்காள தேசத்தில் தான் என்ன செய்யறாங்க அவங்க அந்த கொள்ளையடிக்கிற சிந்தனையில் வராங்க. அந்த நேரத்திலே அங்கே இருந்த மக்களில் சிராஜுத் தௌலா என்கிற இஸ்லாமியர், ஒரு நல்ல ஒரு மக்களை ஆண்ட ஒரு மன்னர், நல்ல ஒரு சிந்தனையாளர், ஆங்கிலேயர்களை எதிர்க்க வேண்டும் என்கிற சிந்தனையிலே முன்னின்று நிற்பவர். அவர் அதை எதிர்க்கிறார். பல்வேறு வகையான எதிர்ப்புகள். இது நான் சொல்வது 1757 1757 பிளாசி போர் அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்து பழைய காலத்து புத்தகங்கள் இருக்குது. அது வந்து ஆங்கிலேயர்கள் கப்பல், இது கடல் வழியாக கப்பல்கள் மூலம் பல ஆயுதங்களை எடுத்துக்கொண்டவர்கள் போரிட வருகிறார்கள். இதை கேள்விப்பட்ட நம்முடைய சிராஜுத்தௌலா மன்னர் சிராஜுத்தௌலா அவர்கள் மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அவர்களையும் ஆயுதங்களோடு தயார் செய்து வெடி மருந்துகள் போன்றவைகள் எல்லாம் ரெடி பண்ணி அந்த கடற்கரையில காத்திருக்கிறார். எது ஆங்கிலேயர்களுடைய கப்பல் வருவதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய நாட்டம். இப்ப எப்படி வயநாட்டில் ஒரு கடுமையான மழை, அதுபோல அந்த நேரத்தில் கடுமையான மழை. அந்த மழை பொழிந்ததுல இவர்கள் கொண்டு வந்திருந்த அந்த வெடி மருந்துகள் யாவும் பிசுபிசுத்து நமநமத்து போனது. அதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு கப்பல்களில் வந்து இறங்கிய அந்த ஆயுதம் ஏந்திய வீரர்கள் அந்த வங்கத்தையும் அவர்கள் கைப்பற்றினார்கள், வங்காள தேசத்தையும் கைப்பற்றினார்கள், சிராஜ் தௌலாவையும் ஷஹீதாக்கி விட்டார்கள். அதற்கு பின்புதான் அவங்க உள்ள கால் ஊன்றிருக்காங்க. அந்த 1757 கால் ஊன்றிய மக்களை தான் நாம் 1947 இங்கிருந்து விரட்டி அடித்தோம். இது முதல் கட்ட துவக்கம். அதே போல 1929 1929 அதை அடுத்து ஒன்று இருக்குது 1857. அப்பொழுதும் அப்படிதான் முதன் முதலில் நடந்த அந்த சுதந்திர போர் என்பது பர்மாவில் ஆட்சி செய்த பகதூர் ஷா, மன்னர் பகதூர் ஷாவுடைய அந்த தலைமையில அந்த போராட்டம் நடந்தது. அப்பெல்லாம் ஒரே நாடுதான், இந்தியா, பர்மா, இலங்கை எல்லாம் ஒரே லெவல்ல தான். ஒரு சின்ன சின்ன தீவுகள், கடல் தான் வித்தியாசம் இருந்துச்சு. இன்னைக்கும் வந்து பர்மாவுக்கெல்லாம் போறது ரொம்ப கஷ்டம் இல்லை, விசா பாஸ்போர்ட் எல்லாம் வேணும் தான், ஆனாலும் ரொம்ப தொலைதூர பயணம் இல்லை. ரங்கூன்னு சொல்றோம், மியான்மர், இன்னைக்கு அதுக்கு பேர் மியான்மர் நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம ஊர் மக்கள் எல்லாம் கூட அங்க வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க மியான்மர்ல, பிறகு வேற பல்வேறு சைகோன்ல பல நாடுகள்ல அவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவங்க தான் சர்வசாதாரணமாக கப்பல் வழியாக போய். அப்ப அந்த நாட்டிலே மன்னர் பகதூர் ஷாவுடைய ஆட்சி, அவர் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா ஆங்கிலேயர்களை எதிர்த்தார்.
ஒரு போராட்டம், ஒரு போர் ஒன்று நடந்தது. அந்த போரிலே மன்னர் பகதூர் ஷாவை சிறை பிடித்து வச்சிருக்கிறாங்க. எங்க ரங்கூன்ல உண்டான சிறையில், அதற்குன்னே சிறை கட்டினாங்க பர்மாவில். இந்த இந்திய மக்கள் சுதந்திரத்தில் கலந்து கொள்ளக்கூடிய ஆட்களை அடைப்பதற்கென்றே கட்டப்பட்ட அந்த சிறைச்சாலையில மன்னர் பகதூர் ஷாவை போட்டாங்க. போட்டு அவரை வந்து கொடுமைப்படுத்துறது மட்டுமல்லாம ஒரு நாள் திடீரென்று அந்த நேரத்தில் அங்கு ஆட்சி செய்த ஹட்சன் ஆங்கிலேயன் ஒரு தட்டுல ஒரு ரெண்டு தட்டை வந்து ஒரு ஆள் அப்படி கொடுத்து வர்றாங்க. ரெண்டு தட்டை வந்து கொடுத்து வர்றாங்க மன்னர் பகதூர் ஷாவுக்கு. அது அப்படி மூடப்பட்டிருக்கு, துணியை கொண்டு மூடப்பட்டிருக்கு. கொண்டு வந்து பகதூர் ஷாட்டை கொடுத்து சொல்றாப்புல, இது ஆங்கிலேயர்களால் இன்று காலை உணவாக உங்களுக்கு தரப்பட்ட டிஃபன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு நையாண்டிய நக்கலாம். என்ன அந்த துணியை ஓபன் பண்ணி பார்த்தா இவருடைய ரெண்டு மகன்களின் தலை அதுல இருந்துச்சு. ரெண்டு மகன்களை அப்படியே கத்தல் செய்து கொலை செய்து ரெண்டு தலையை வச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவர் அளவே இல்லை. அப்ப கேட்கிறாங்க, அந்த ஆங்கிலேயர்கள் கேட்கிறாங்க, உங்களுக்கு அழுகையே வரலையா? மன்னர்கள் ஒருபோதும் இழப்பை நினைத்து அழ மாட்டார்கள், அவர்களுடைய நோக்கம் என்னவோ அதை நோக்கி பயணிப்பார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மன்னர் பகதூர் ஷாவுடைய சிறப்பை பற்றி ராஜீவ்காந்தி அதற்கு பின்னால் அவருடைய கபர் அங்குதான் இருக்கிற போது அங்கே சென்றிருந்த போது அதற்கான ஒரு வாசகத்தை எழுதி வந்தார் என்று கூட நாம் பார்க்கிறோம். இப்படியாக இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்திற்கு முஸ்லிம்களின் உள்ளத்திலே பல்வேறு வகையான எண்ணங்களை போட்ட காரணம் இஸ்லாம் என்பது அடிமைத்தனத்தை விரும்பாததுதான் காரணம். நபிமார்கள் அந்த முழக்கத்தை கையில் எடுத்ததுதான் காரணம். குர்ஆனும் ஹதீஸும் அது குறித்து நம்மை ஆர்வப்படுத்திக் கொண்டு வருகிறது. அடிமைகளை நீங்கள் உரிமையிடுங்கள், அடிமை சங்கிலில் இருந்து விடுவித்தால் உங்களுக்கு அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை தருவான் போன்ற அந்த சுப செய்திகள் தான் இதற்கான காரணம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்முடைய சிந்தனைகளில் இஸ்லாமும் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிற சிந்தனையின்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.